Hello hi, Sumathi Susi channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், இன்றைக்கி நாங்கள் வந்து வெப்பாலை soap செஞ்சுருக்கோம். அதனோட மருத்துவ குணங்களும் சொல்கிறேன் நான். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இது வெப்பாலைன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இது ரொம்ப ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு நல்லா இருக்கும். கிராமத்தெல்லாம் சாலை ஓரத்தில் ஆடுங்கள்லாம் அந்த தழையை சாப்பிடும். அதில் ஒரு பால் வரும். அதுதான் மெயினாக அந்த பாலோட தான் நம்ம எண்ணெயில் இறங்கி நம்ம செய்கிறோம். பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஆயில் வந்து இங்கே மற்ற இடத்துலலாம் வாங்கி செய்வாங்க. அந்த எண்ணெய் நானே தயார் பண்ணுறேன். எங்கள் கிராமத்தில் போய் அந்த தழை உடச்சி தேங்காய் எண்ணெயில் போட்டு ஊற வச்சுட்டு நாற்பது நாள் கழித்து அந்த எண்ணெயை எடுத்து நாங்கள் soap பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இது ரொம்ப பார்த்திங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு அவ்வளோ நல்லது. இந்த psoriosis, படத்தாமரை, எதுக்காக இருந்தாலும் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு இந்த soap ரொம்ப சிறப்பானது. தயவுசெய்து skin problem இருக்கவங்க இந்த soap பயன்படுத்துங்க. ஏன்னா இதுக்கு மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதுக்கு நாம் அனைவரும் இயற்கைக்கு மாறுவோம், நம் ஸ்கின்னை பாதுகாக்கவும். SumathiSusi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோவை நீங்கள் அடுத்தடுத்து பார்க்க முடியும். Thank you.